Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். Happy new year twenty eighteen. I wish you once again happy and prosperous new year twenty eighteen. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines T V எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year twenty eighteen. Happy new year twenty eighteen மகர ராசி நேர்களே. ஸோ மகர ராசிக்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டீன் எவ்வளோ ஃபேவரபுளாக பாசிட்டிவாக இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுடைய ராசிநாதன் சாட்டர்ன், இந்த சனி கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருக்கு. முதல் சுற்று age below thirty, age below thirty உள்ளவங்களுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏழரை நாட்டு சனியாக வரும். ஸோ இந்த முதல் சுற்று ஏழு நாட்டு சனியாக வரும்போது இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் இது என்ன ரொம்ப சோதனையாக இருக்குமா, எதிர்மறையான பலன் நடக்குமா, நிறைய கவலைக்கான ஒரு பலன்கள் நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஆவலோட பார்த்துட்டு இருப்பீங்க. பொதுவாக உங்களோட ராசிநாதன் சனியே உங்களுக்கு வந்து அதிகம் கெடுதலை செய்யாது. இருந்தாலும் சனியோட அடிப்படையான தத்துவம் அந்த செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வரும்போது அவருடைய சோதனைகளுக்கு எல்லாரையும் உட்படுத்துவார். ஸோ அந்த சோதனை தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உங்களுக்கு பிடிக்காத சில சோதனைகள்லாம் உங்களுக்கு வரும். ஒரு மனிதன் வந்து அந்த சோதனையை எப்படி கடக்க முயற்சி பண்ணணும்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த சோதனையை நீங்கள் மீண்டு வர்றதுக்கு தெய்வ பலம், தெய்வ வழிபாடு, ரெண்டாவது பெரியவர்களுடைய பேச்சு கேட்கறது, மூணாவது தன்னிச்சையாக குழப்பமான நிலையில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறதே பல முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ டுவெண்ட்டி எயிட்டீனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சாட்டர்ன் இந்த டுவெல்த் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட்ல இருந்து அவருடைய பார்வைகள்லாம் சிக்ஸ்த் ஹவுஸ், உங்களுடைய செகண்ட் ஹவுஸ், அதுக்கு பிறகு உங்களுடைய house of nine, ninth house. So உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும்? இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன பண்ணும்? நெருக்கடி கொடுக்கும். இந்த முதல் சுற்று ஏழு நாள் சனியாக இருந்தால் நிறைய மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வழியை உண்டு பண்ணும். நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கன்றத இந்த பிளானட் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறது நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி அதை புரிஞ்சிக்கிறீங்க. இப்போ ஒரு அட்வைஸ் உங்கள் பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வந்தால் அதை வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து அது அடுத்த விட்டான விளைவை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி மிடில் ஏஜில் உள்ளவங்க, that is thirty to sixty second round, இந்த இரண்டாம் சுற்றாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சனியோட இந்த பிளேஸ்மெண்ட் டுவெண்ட்டி எயிட்டீனில் உங்களுடைய மகர ராசிக்கு வளர்ச்சியை கொடுக்கும். வளர்ச்சி ஆனால் சாதாரணமாக கொடுக்காது. பயங்கர அலைச்சல், போராட்டம், நிறைய ட்ராவல், நிறைய ஒர்க், ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதிக நேரம் உழைக்கிற ஒரு காலமாக மாற்றும். ஏன்னா உழைக்கும் போது தான் உங்களுக்கு அதுக்கான ஊதியமும் கிடைக்கும். அந்த டைமை வந்து உங்களால் மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹெல்த்தையும் நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய பர்சனல் லைஃப்பையும் நீங்கள் பார்க்கணும், அதே நேரத்தில் உங்களோட பிஸ்னஸ் கான்சன்ட்ரேஷனும் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த பிஸ்னஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுற அந்த டைமை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ண கற்றுக்கணும். ஸோ இப்படி தான் அந்த சாட்டர்ன் வந்து உங்களுக்கு டுவெல்த் ஹவுஸில் பண்ண போகுது. சப்போஸ் பீப்புள் who are இந்த age of from sixty to ninety, இது வந்து மூன்றாம் சுற்று சனியுடைய பிளேஸ்மெண்ட் சொல்கிறோம். ஸோ அந்த பிளேஸ்மெண்ட் இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் உங்களை மகர ராசிக்கு பார்க்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ், செப்பரேஷன்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இருக்க உங்களுடைய பர்சனல் சார்ட், பர்த் சார்ட்டை அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான ரெமெடியை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த சாட்டர்னுடைய பிளேஸ்மெண்ட் மட்டும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் any plan related with your business, related with your career growth, education, family, marriage life, personal health, new contracts or new opportunities, new travel, new friendship, இப்படி எதுவாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு இரு முறைக்கு மூன்று முறை யோசித்து ஆலோசனை பண்ணி உங்கள் எல்டர்ஸோடைய பேச்சை நீங்கள் கேட்டு உங்கள் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து அட்வைஸ் எடுத்துட்டு எந்த ஒரு முடிவும் எடுங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய உலா வரும் கிரக நிலைகள் அப்படி இருக்குது. Plus Rahu and Ketu. Rahu and Ketu நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அண்ட் செவன்த் ஹவுஸில் இருக்கிறது. பொதுவாக ராகு வந்து யோக காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு செவன்த் ஹவுஸில் இப்போ ராகு வந்திருக்காரு. உங்களுக்கு யோகம் பண்ணுவாரா தோஷம் பண்ணுவாரா நீங்கள் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? உங்கள் பர்த் சார்ட்டை தான் நீங்கள் பார்க்க முடியும். பட் ராகு யோகம் பண்ணணும்னு நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். Rahu when you help the needy, அவர் வந்து யோகம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ராகுக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு. ரொம்ப உண்மையா நேர்மையா சத்தியமா வாழ்ற குணமும் இந்த ராகுக்கு உண்டு. அதிகமான கோல்மால் பண்ற குணமும் இந்த ராகுக்கு உண்டு. ஸோ நீங்க எப்படி அதை எடுத்துக்க போறீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஒரு ஆசையை தூண்டுறது தான் அந்த ராகுடைய வேலை. யார் ஒருத்தர் வந்து அந்த ஆசையை வந்து நியாயமானதா எடுத்துக்கிறாங்களோ, யார் வந்து அதை அதிகமாக சுயநலமாக பயன்படுத்துறாங்களோ அதுக்கேற்ற விளைவுகளையும் அவங்க அனுபவிப்பாங்க. ஸோ ராகு யோகமாக கன்வெர்ட் ஆக உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது இந்த ராகு உங்களுக்கு யோகமாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ராகுடைய ஹை லெவல் இன்ஃப்ளூயன்சிங் நம்மளுடைய கடவுளுடைய அவதாரங்கள்லேயே ஸ்ரீ ராமர். ஸோ அந்த அவதார புருஷன் வந்து அந்த ராகுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப உச்சமாக இருக்கக்கூடியவர். ரொம்ப நேர்மையாக உண்மையாக சத்தியமாக வாழ்ந்ததுனால எல்லா விதமான நல்ல பலனையும் அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். அதை நீங்கள் பார்த்துங்க, பர்த் சார்ட் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா அது ரொம்ப யோசிச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ், தேவையில்லாமல் போய் கடனில் மாட்ட வேண்டாம். கரியரில் சேஞ்ச் பண்ணும்போது கூட ரொம்ப கவனமாக இருங்க. இருக்கிற இடம் பிடிக்கல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, கலீக்ஸோட தொல்லையாக இருக்குது, சீனியர்ஸோட ஒத்து போகலை அப்படின்னு இருந்தாலும் கூட கொஞ்சம் அனுசரணையாக யோசனை பண்ணி செய்கிறது மிக மிக அவசியம்.
ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற கோர்ஸில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. எதிர்காலத்துக்கு அந்த கோர்ஸ் எந்த அளவுக்கு பயன்படும், உங்கள் படிப்புக்கும் அந்த வாழ்க்கைக்கும் அது எந்த அளவுக்கு ஒத்து போகுது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அட்வைஸ் கேட்டு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரியவங்களுடைய பேச்சை நிறைய ஃபாலோ பண்ணுங்கள். மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் நடக்கலை மகரத்துக்கு, இப்போ அந்த கல்யாண யோகம் வந்திருக்கான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் அண்ட் செவன்த் ஹவுஸில் ராகு கேது, டுவெல்த் ஹவுஸில் உங்களுக்கு வந்து சாட்டர்ன், இதெல்லாம் வந்து இந்த மேரேஜுக்கான ஒரு பாசிட்டிவ் சைடை இண்டிகேட்டே பண்ணலை. ஒருவேளை உங்கள் பர்த் சார்ட் நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்தால் அதன் விளைவாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கலாம். அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துங்க, ஒரு ரிவ்யூ பண்ணுங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மகரத்துக்கு ஜூபிட்டரோட பிளேஸ்மெண்ட்டும் டென்த் ஹவுஸில் இருக்கும் பதவி போய் புதியதொரு பதவி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஜூபிட்டரோட டென்த் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட், நீங்கள் வந்து ஒரு பேச்சுலராக இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளையாக மாறுவீங்க. அது அந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். ஒரு நீங்கள் ஒரு ஒரு கணவனாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குழந்தைக்கு தகப்பனாராக மாறுவீங்க. அந்த மாதிரி இருக்கும் பதவி புதியதொரு பதவி. ஸோ வேலையில் கூட பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையிலேருந்து வேற ஒரு வேலையில் முன்னேற்றமாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ ஓவராலாக மகர ராசிக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் do more worship, be aware, take more care physically, mentally, emotionally. Money வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ஜாக் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் ஒரு முறைக்கு மூன்று முறை யோசிங்க. சீனியர்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட்ஸோட அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படிலாம் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டை ஸ்மூத்தாக ஈஸியாக நீங்கள் கடந்து வரலாம். Dear friends, so twenty eighteen நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசாபுக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.